பண்ணும்போது என்ன ஆகும்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா டீப்பாக மூச்சு இழுத்து விடும்போது இந்த சிற்றறைகள்லாம் ஓப்பன் ஆகும். அதை பிளட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய அல்ல அசுத்தங்களாக வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு மச்சியாசனத்துக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மச்சியாசனா, சர்வாங்காசனா, அந்த மாதிரி உஷ்ட்ராசனா, பச்சிமொத்தனாசனா, அதில் வந்துட்டு வக்ராசனா, அர்த்த மச்சேந்திராசனா, இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் பிள்ளைங்க செய்துட்டு இருந்தோம்னு சொன்னோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப ஸ்கூல்லேயும் சரி கவனிக்கக்கூடிய தன்மை, அதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து விளையாடக்கூடிய அந்த அப்போ வந்துட்டு அந்த சளி பிடிச்சாலும் சளியை வெளியேற்றக்கூடிய தன்மை அதிகமாகும். இந்த உஷ்டாசனத்தில் புஜம் பேக் ஆர்ச் பண்ணக்கூடிய இது எல்லாமே சளியை வெளியேற்றக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே, நுரையீரலை விரிக்கக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே ப்ரீத்திங் டிசார்டர் வராது குழந்தைங்களுக்கு. சளி பிடிச்சாலும் மூச்சு அடைக்குது, மூச்சு இறைக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனைகள்லாம் குழந்தைங்களுக்கு வராமல் நாம் பாதுகாத்துக்கலாம் இந்த ஆசனங்கள். ஆசன பயிற்சியினால் பிள்ளைங்களுக்கு முக்கியமாக ஆசன பயிற்சி தான். அது விளையாட்டாக செய்யும்போது பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. ஒரு தனுர் கிரியா, பவனமுக்த கிரியா, இந்த மாதிரி கிரியாஸ்லாம் பண்ணும்போது அவங்க ரொம்ப விளையாட்டாக செய்வாங்க. நீண்ட நாளுக்கு அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. அதே நம்ம கண்ணை மூடிட்டு ஆசனாஸ் நின்றுட்டு கண்ணை மூடு அப்படின்னு சொன்னாலுமே அது பிள்ளைங்களுக்கு கண்ணை மூட தோணாது. அது விளையாட்டு பிள்ளைங்க இல்லையா, அது கொஞ்சம் குழந்தைங்களால அப்படி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு கிரீடா யோகா மாதிரி சொல்லிக் கொடுக்குறது நல்லதை, ஒரு அவங்களுக்கும் ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. அதை வந்துட்டு தொடர்ச்சியாகவும் செய்வாங்க. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக செய்வாங்க பிள்ளைங்க. அதை தொடர்ச்சியாக செய்யும் போது தான் திருமூலர் சொல்லுவாங்க, பேணி இவ்வாறு பிழையாமல் செய்வீரேல் ஆணி கலங்காது ஆயிரத்தாண்டு அப்படின்னு சொன்னால், பேணி இவ்வாறு அப்படின்னு சொன்னோம்னா தினமும் தவறாமல் செய்யக்கூடிய நிலை தான் ரொம்ப முக்கியமானது. ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு எந்த ஒரு செயலும் கற்றுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடியது தான் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் சொல்லுவாங்க பேணி இவ்வாறு பிழையாமல் அப்படின்னா தினந்தோறும் தவறாமல் செய்தோன்னு சொன்னோம்னா அவங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அதனால் பிள்ளைங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும். அந்த கிரியேட்டிவிட்டினால் பல வந்துட்டு அப்செட் ஆஃப் மைண்ட் வராது, ப்ரீத்திங் டிசார்டர் வராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது அவங்க பிள்ளைங்க வந்துட்டு எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய தன்மை அதிகமாகும். இது வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ஆசன பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆசன பயிற்சி. அதாவது முன் பின்னாடி வளையக்கூடிய ஆசன பயிற்சிகள்லாம் ரொம்ப முக்கியமானது. அதனோட சேர்ந்து இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா ஒரு நன்மையை பயக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் சூரிய நமஸ்கார். அது சில்ட்ரன் சூரிய நமஸ்கார், ஜம்பிங் சூரிய நமஸ்கார்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு செய்யும்போது இன்னும் ரொம்ப நல்லா பிள்ளைங்க வந்துட்டு நாள் முழுவதும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு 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 வருஷம் தொடர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த ஒரு வருஷத்துடைய பயிற்சி வந்துட்டு 3 வருஷத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு அப்போ இன்றைய செய்ய நாளைக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னோம்னா இன்றைக்கி நல்லதை சாப்பிட்ணும், நல்லதை ஒரு நல்ல சத்தான உணவை சாப்பிட்ணும். அப்போ தான் நாளைக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ ஃப்யூச்சரில் வந்து குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னோம்னா இன்றைக்கி யோகா பண்ணோம்னா நாளைக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் தினமும் தவறாமல் செய்கிறது பிள்ளைங்களுடைய எதிர்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். க்ரியேட்டிவிட்டியிலேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.